அனைவருக்கும் காலை நேர வணக்கம். ஒவ்வொரு ஆண்டும் மார்ச் மாதம் 8ஆம் தேதி அன்று மகளிர் தினமாக உலகெங்கும் கொண்டாடப்படுகிறது. இந்த நன்னாளில் புதிய தமிழகம் கட்சியின் சார்பாக தமிழகத்திலே வாழுகின்ற லட்சோப லட்சம் கோடான கோடி தாய்மார்களுக்கும், பாரதெங்கும் வாழக்கூடிய தாய்மார்களுக்கும், உலகெங்கும் வாழக்கூடிய மகளிருக்கும் என்னுடைய மகளிர் தின நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். மகளிர் தின நல்வாழ்த்துக்கள் என்று சொல்லுகின்ற பொழுது அதனுடைய உள்ளார்ந்த நோக்கம் என்ன, எதற்காக அந்த வாழ்த்து சொல்லப்படுகிறது, இது எப்பொழுது துவங்கப்பட்டது, ஏன் துவங்கப்பட்டது, எந்த சூழலில் இது உருவாக்கப்பட்டது என்பது மிக முக்கியம். ஒரு காலத்தில் பெண்களை, அது தாயாக இருந்தாலும் மகளாக இருந்தாலும் தங்கையாக இருந்தாலும் தோழியாக இருந்தாலும் மனைவியாக இருந்தாலும் சமமாக மதிக்கக்கூடிய தன்மை மட்டுமல்ல, அவர்களை மிகவும் தாழ்வாக மதிக்கப்பட்ட ஒரு காலகட்டம் உண்டு. அவர்கள் பிள்ளை பெறும் இயந்திரங்களாக மட்டும்தான் மதிக்கப்பட்ட காலம் பல நூறாண்டுகள், பல ஆயிரம் ஆண்டு காலமாக அது நீடித்து வந்தது. 18ஆம் நூற்றாண்டுகளில் தொழிற்புரட்சி, விஞ்ஞான புரட்சி, சமுதாய தளத்தில் பல்வேறு புரட்சிகள் தோன்றின. அந்த காலகட்டங்களில்தான் மகளிருக்கான சமத்துவமும் சமமரியாதையும் கொடுக்கப்பட வேண்டும் என்ற இயக்கங்களும் கருத்துக்களும் எழுந்தன. அதற்கு பிறகே மகளிருக்கு 8 மணி நேர வேலை, அவர்களுக்கும் ஓய்வு, அவர்களுக்கும் கல்வி, அவர்களும் ஆண்களுக்கு நிகராக சமமாக மதிக்கப்பட வேண்டும் என்ற கருத்துக்கள் முதலில் மேலை நாடுகளிலே உருவாக்கப்பட்டு அது உலகெங்கும் அது ஒரு இயக்கமாக்கப்பட்டிருக்கிறது. பொதுவாக அது எந்த நிறத்தை சார்ந்தவர்களாக இருந்தாலும், எந்த மொழி பேசக்கூடியவர்களாக இருந்தாலும், அவர்கள் கல்வியே இல்லாதவர்களாக இருந்தாலும், வறுமையிலே இருந்தாலும், அவர்கள் எல்லா மகளிருக்கும் சமமாக ஆண்களுக்கு நிகராக அவர்கள் மதிக்கப்பட வேண்டும் என்பதுதான் அது உள்ளார்ந்த நோக்கம். அது முழுமையாக நிறைவேறிவிட்டதா என்று சொன்னால் இன்னும் இல்லை. அதுவும் குறிப்பாக பாரதத்தில், இந்தியாவில், தமிழகத்தில், தமிழகத்தினுடைய கிராமப்புறங்களில் எல்லா சமுதாய பெண்மணிகளும் அந்த பெண்மணிகளாலே கூட சமமாக மதிக்கப்படுகிறார்களா என்றால் அதெல்லாம் இன்னும் தொலைதூர கனவாகத்தான் இருக்கிறதே தவிர அந்த சமத்துவம் என்பது இன்னும் அனைவருக்கும் சென்றடையவில்லை. எனவே பொதுவாக நம்முடைய வழக்கங்கள் பொங்கல் வாழ்த்துக்கள், தீபாவளி வாழ்த்துக்கள், புத்தாண்டு வாழ்த்துக்கள் என தெரிவிப்பது போல இயந்திரத்தனமாக மகளிர் தின வாழ்த்துக்களையும் சொல்லிவிட்டு போகிறார்களே தவிர இன்னும் எத்தனை சதவீத பெண்கள், அதுவும் குறிப்பாக கிராமப்புறங்களிலே, அதுவும் குறிப்பாக விளிம்பு நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கக்கூடிய சமுதாய மக்கள், மகளிர் இன்னும் சமமாக மதிக்கப்படவில்லை. அவர்களும் மதிக்கப்பட வேண்டும். இன்னும் சொல்லப்போனால் நாங்கள் இந்த சாதியை சார்ந்தவர்கள், நீ இந்த சாதியை சார்ந்தவள் என்று மகளிராலே மகளிர்கள் சிறுமைப்படுத்தக்கூடிய நிலைகள் இன்னும் இந்த மண்ணிலே பெரிதும் நிலவுகிறது. வேறுபாடுகள் இன்னும் நிலவுகிறது. ஆனால் மகளிர் தின வாழ்த்துக்கள் என்பது வார்த்தையிலே இருந்தால் எந்த விதத்திலும் அது சரியாகாது, அது செயலுக்கு வர வேண்டும். எனவே இந்த மண்ணிலே, தமிழ் மண்ணிலே வாழுகின்ற அனைத்து சமுதாய பெண்மணிகளுக்கும் மதிப்பும் மரியாதையும் கல்வியும் பொருளாதார உயர்வும் என்று நிகராக, ஒருவருக்கு நிகராக வருகிறதோ அன்றுதான் உண்மையான சமத்துவம் நிலவக்கூடியதாக விளங்கும். பல வருடங்களுக்கு முன்பு இலங்கையிலே வாழ்ந்த ஒரு எழுத்தாளர் இந்த பெண்களை பற்றி, மகளிரை பற்றி சமத்துவம் பேசுகின்ற பொழுது மண்ணடிமை தீர்ந்தால்தான் பெண்ணடிமை தீர்க்க முடியும் என்ற ஒரு கருத்தை அழகாக சொல்லியிருந்தார். எனவே அது இன்றும் பொருந்தக்கூடியதாக இருக்கிறது. எனவே இந்த மண் உரிமை, இந்த ஆட்சி அதிகாரத்தின் மீதான உரிமை அனைத்துமே ஏதோ இடஒதுக்கீடுகள் கொடுக்கப்பட்டு விட்டது, அதன் மூலமாக சமத்துவம் நிலைவிட்டது என்றெல்லாம் சொன்னால் போதாது. அது அனைத்துமே கனவுகளாக சொல்லளவிலே இருக்கக்கூடிய ரிட்டாரிக், சொல்லளவில் இருக்கக்கூடியதெல்லாம் செயலுக்கு வருவதற்காக நாம் அனைவரும் உள்ளார்ந்த உணர்வுகளோடு அனைத்து மகளிருக்கும் சமமாக அவர்கள் அழுக்கு துணியோடு வரலாம், கல்வியறிவு இல்லாமல் இருக்கலாம், கல் சுமக்கலாம், மண் சுமக்கலாம், களை எடுக்கலாம். ஆனால் என்று அந்த பெண்மணிகளையும் சமமாக மதித்து அவர்களை ஒருமையில் அழைக்காமல் சிறுமைப்படுத்தாமல் தங்களுடைய வயல்களிலே வேலை செய்யக்கூடிய பெண்களையும் சமமாக மதிக்கக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகிறதோ அன்றுதான் உண்மையான இந்த நாட்டிலே மகளிருக்கு சமத்துவம் கொடுத்ததாக சூழ்நிலைகள் உருவாகும். எனவே மகளிர் தின வாழ்த்துக்கள் சொல்லுகின்ற பொழுது இன்னும் அனைத்து மகளிரும் சமமாக மதிக்கப்படுவதில்லை என்பதை உணர்ந்து அனைவரையும் அந்த நிலைக்கு உயர்த்துவதற்கு உண்டான முயற்சிகளையும் மேற்கொள்ள வேண்டும் என்பதுதான் இந்த மகளிர் தின வாழ்த்தன்று நான் சொல்லக்கூடிய கருத்தாகும். எனவே அனைத்து மகளிருக்கும் நீங்கள் இந்த மகளிர் தின வாழ்த்துக்கள் பெறுகின்ற இதே நாளில் உங்களுடைய கல்வித் தகுதியை, உங்களுடைய சுயமரியாதையை, உங்களுடைய வாழ்வாதாரத்தை உயர்த்திக் கொள்வதற்காக பெண்கள் ஒருங்கிணைந்து பாடுபட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.